ஒருங்கிணைந்த அதிமுக பாஜக பாஜக வந்து அதான் விரும்புது. ஸோ அது வந்து எப்படி நகரும்னு நினைக்கிறீங்க? அது சாத்தியமா நினைக்கிறீங்க?
அதிமுக ஒற்றுமையை நீங்க விரும்பலைன்னா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் திமுகவுக்கு உதவுற வேலை தான் அது. இன்னைக்கு திமுக ஆட்சி இருப்பதற்கு தொண்ணூறு சதவீத காரணம் எடப்பாடியுடைய அந்த பிடிவாதம் தான். அவர் எடுக்கிற ஒரு ஒரு முடிவு திமுகவுக்கு சாதகமா போய்கிட்டு இருக்கு. இது அண்ணனுக்கு தெரியுதா தெரியலையா, தெரிஞ்சுதான் பண்றாரா, இல்ல உள்ள வேற ஏதாவது டீலிங்கா? அண்ணன் மேலேயும் ஒரு வழக்கு கூட பதிய மாட்டாங்களே, அவர் மேல ஒரு தூசி விழுந்தா கூட stalin ஓடோடி வந்து கண்ணில் ஊதி விடுறாரு.
என்ன டெய்லி
stalin இதை வெக்கப்படணும். அவருடைய அமைச்சர்கள் இன்னைக்கு நாலு பேர் அஞ்சு பேர் கோர்ட்டு கலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா இவர் ஓடோடி போய் அதிமுக முன்னாள் அமைச்சர்களை பாதுகாக்கிறார். நான் வெளிப்படையாக தான் சொல்றேன், குற்றச்சாட்டாவே சொல்றேன், அவர் வெக்கப்படணும். இப்போ இருபத்தொன்னு பிரச்சாரத்தப்ப தமிழ்நாடு முழுக்க சுத்தி வந்து நான் இவங்களை ஜெயிலில் தள்ளுவேன், அதை தள்ளுவேன், இதை போடுவேன், அதை போடுவேன்னாரு. ஒன்றும் நடக்கல.
எடப்பாடி வெர்சஸ் sengottaiyan என்னதான் நடக்குது அப்படின்ற கேள்வி எழுது.
ஒரு விவகாரத்தை வெளியில கொண்டு வர்றார், அது நியாயமான விமர்சனமா இருந்தது. அதனாலதான் எல்லாரும் கொஞ்சம் பதுங்கி இருக்கிறாங்க. sengottaiyan செஞ்ச தப்புன்னு இது வரைக்கும் யாருமே சொல்ல முடியல. கட்சி ஒற்றுமைக்காக போய் பார்த்தோம், ஆறு பேர் போய் பார்த்தோம், அந்த சந்திப்பை நடக்கலைன்னு பொது வெளியில போய் பொய் சொல்றாரு. அப்போ நாம சந்திச்சு சொன்னதையும் அவர் ஏத்துக்கிடல, அந்த சந்திப்பே நடக்கலைன்ற அளவுக்கு எல்லை மீறி போறாருன்னா அப்ப இவருடைய நோக்கம் என்னன்னு எல்லாரும் சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் நிஜம். ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் கட்சி இருக்கு, எல்லோரையும் அரவணைச்சு போனால் ஏதோ தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தி இவர் நடத்துகிற மாதிரியான ஒரு ஃபீலிங் செகண்ட் லைன் லீடர்ஸ்க்கு வந்துடுச்சு. தலைமை பண்புக்கு இதெல்லாம் வந்து வலு சேர்க்காது. அது அத்தகைய குணம் வந்து எந்த வகையிலையும் உதவாது, அவருக்கும் உதவாது, கட்சிக்கும் உதவாது.
cve shanmugam அப்படி என்ன சொல்றாரு? தேர்தல் ஆணையம் குமாஸ்தா, வழக்கு போட்டவனா தற்கூரி, பிஸ்கோத்து.
இல்லை, அது ஒரு அந்த குமாஸ்தா தானே போன தடவை இடைத்தேர்தலில் உங்களுக்கு ரெட்டலையை கொடுத்தாரு. ஒன்றுபட்ட அதிமுகன்னு சொல்லி முதல்ல நடந்த தேர்தல் ஈரோடு இடைத்தேர்தல் தான், போன இடைத்தேர்தல். அப்போ அந்த குமாஸ்தா கொடுத்தது மட்டும் செல்லுமா?
அதிமுக தவெக கூட்டணி சாத்தியமா அப்படின்றது முதலமைச்சர் துணை முதலமைச்சர் எங்கிட்ட நூற்றி பதினேழு அங்கிட்டு நூற்றி பதினேழு அப்படிலாம் பேச்சுக்கள் போயிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. உண்மையாகவே எடப்பாடி அதை தான் விரும்புகிறார்.
நூற்றி பதினேழு கொடுக்குற அளவுக்கு விஜய் இன்னும் வளரலை. ஒன்று, இவங்கெல்லாம் சரியில்லைன்னு சொல்லி தான் நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிங்க. அந்த சரியில்லாத ஒரு ஆளோட போய் சேர்ந்துக்கிட்டு அவர் கொடுக்குற துணை முதலமைச்சர் வாங்கிட்டு இவர் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு போஸ்ட் கொடுப்பார்? ஒரு தனி மனிதராக நான் ஆட்சி அமைப்பேன்னு சொன்ன அந்த வார்த்தையெல்லாம் காமெடியாக மாறிடும். அந்த வார்த்தை முதல்ல காமெடியாக மாறும், அப்புறம் அந்த நபரே காமெடியனாக பார்க்கப்படுவார்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் திரு எஸ் பி லட்சுமணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
எடப்பாடி வெர்சஸ் sengottaiyan என்னதான் நடக்குது அப்படின்ற கேள்வி எழுது. தெளிவாக குழப்பிறாரா sengottaiyan ஒரு கேள்வி எழுது. ஏன்னா வந்து ஒரு சவால் விட்டு பிடி கொடுத்து பேச மாட்டாரு, அப்படியே இலைமறை காய்மறையாக பேசிக்கிட்டே இருக்காரு. மீன்வெயில் எடப்பாடி பேசுறதே இல்லை sengottaiyan இந்த விஷயத்தை எடுத்ததுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, சவால் விட்டு பேசணுங்கிறது மீடியாக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கலாம்.
ஒரு கட்சி விவகாரம் தீர்வை நோக்கி போகிற போது அல்லது இருக்கிற சில சங்கடங்கள், சில பின்னடைவை எப்படி சரிப்படுத்துறது அப்படின்னு ஒரு இதய சுத்தியோடு நினைக்கிற ஒரு நிர்வாகி, விசுவாசமிக்க ஒரு தொண்டர் அப்படி தடாலடியாக பேச முடியாது. sengottaiyan இயல்பாகவே அப்படிப்பட்டவர் அல்ல. சரி, என்ன சார் அவர் பாட்டுக்கு அமைதியாக இருக்கார், ஒரு நாள் சொன்னார் அப்படியே விட்டார்னா நம்ம டெய்லி டிவியில் விவாதம் நடத்துறதுக்காக ஒருத்தர் பேச முடியாது. அவருடைய நோக்கமும் அது அல்ல. இன்னொன்று, அவர் எடப்பாடிக்கு எதிராகவோ போர்க்கொடியோ அல்லது போர்க்குரலோ எழுப்பவே இல்லை. ஒரு விவகாரத்தை வெளியில் கொண்டு வர்றார், அது நியாயமான விமர்சனமாக இருந்தது. அதனால தான் எல்லாரும் கொஞ்சம் பதுங்கி இருக்கிறாங்க. sengottaiyan செஞ்ச தப்புன்னு இது வரைக்கும் யாருமே சொல்ல முடியல. sengottaiyan இப்படி பேசுனதுக்கு என்ன காரணம்னு வேணால் எல்லாரும் விவாதிக்கலாமே தவிர அவர் பேசுனது தப்புன்னு யாரும் சொல்லலை, சொல்லவும் முடியாது. இப்போ அவருக்குன்னு சில அதிருப்திகள் இருக்கலாம்னு நம்மளாம் யூகம் பண்ண முடியுது. நம்ம கட்சி ஒற்றுமைக்காக போய் பார்த்தோம், ஆறு பேர் போய் பார்த்தோம், அந்த சந்திப்பை நடக்கலைன்னு பொது வெளியில் போய் பொய் சொல்கிறாரு. அப்போது நாம் சந்தித்து சொன்னதையும் அவர் ஏற்றுக்கிடலை, அந்த சந்திப்பே நடக்கலைன்ற அளவுக்கு எல்லை மீறி போறாருன்னா அப்போ இவருடைய நோக்கம் என்னன்னு எல்லாரும் சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் நிஜம். இன்னைக்கு நான் சொல்கிறது ஏதோ எடப்பாடிக்கு எதிராக சொல்கிற மாதிரி இருக்கலாம், என் நோக்கமும் அது அல்ல. என்ன பண்ணியாவது அந்த விஷயத்தை ஏற்க மறுக்கிறது அல்லது அப்படி ஒரு சந்திப்பு நடந்தாலே அதை பொய்ன்னு சொல்லணும்னா உங்கள் நோக்கம் என்னன்னு அவங்க திரும்ப உரத்த குரலை கேட்க ஆரம்பிக்கிறாங்க தனித்தனியாக. யாருக்கும் அது துணிச்சல் வரலை. அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் sengottaiyan உடைய இந்த அதிருப்தியில் இருக்கும்னு நான் பார்க்குறேன். எல்லா படத்தை வைக்கலைங்கிறது ஃபோனில் சொல்லிட்டு பேசாமல் இருக்க முடியும். அதை பத்திரிகையில் வெளிவரட்டும், பத்திரிகையாளர்கள் அதை விவாதிக்கட்டும்ன்ற அளவுக்கு போகிறாருன்னா ஒரு இயல்பை மீறின ஒரு விஷயம். ஏதோ ஒரு விஷயத்த எடப்பாடிக்கு கன்வே பண்ண விரும்புகிறாரோன்னு நம்ம யூகம் பண்ணலாம். அது நாங்கள் நல்லதுக்கு சொன்னாலும் நீங்கள் ஏற்க மறுக்கிறீங்க, நீங்கள் என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கூட அது இருக்கலாம். இது எதை வரைக்கும் போகுதுன்னா, ஏதோ sengottaiyan ஐ ஒதுக்கி வைக்கிறாரு அப்படின்னு மட்டும் நான் பார்க்கல. வேலூரில் இப்போ ஒரு கூட்டம் நடந்ததில்ல, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் முன்னாடி தலைமை கழக நிர்வாகிகள் யாரையுமே கூப்பிடல. கிட்டத்தட்ட அது ஒரு மாநாடு மாதிரி நடக்குது. யாருக்கும் சொல்ல வேணான்னு சொன்னதா ஒரு தகவல். சொன்னது யார், யார் இதை ஆப்ரேட் பண்ணால் தெரியாது, யாருக்குமே அழைப்பு இல்லை. அந்த கூட்டத்தில் முதல் நாள் வரைக்கும் எல்லாரும் விவாதிக்கிறாங்க, என்ன இவ்வளோ பெரிய இது நடக்குது. கேபி முனுசாமியை கூட கூப்பிடல, அவர் பிடிச்சி சத்தம் போட்டிருக்கிறாருன்னு கேள்விப்பட்டேன். அப்போ என்ன நடக்குன்னு எனக்கும் நிஜமாவே புரியல. ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் கட்சி இருக்குது, எல்லோரையும் அரவணைச்சு போனால் ஏதோ தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தி இவர் நடத்துகிற மாதிரியான ஒரு ஃபீலிங் செகண்ட் லைன் லீடர்ஸ்க்கு வந்துடுச்சு. கடைசியில் எல்லாரும் கேட்குறாங்கன்னே முதல் நாள் போய் பாசறை பொறுப்பாளர்கள் போய் சொல்லியிருக்காங்க, கடைசி நாளைக்கு மாநாடு, இன்னைக்கு காலைல கூப்பிட்டா எப்படி வருவாங்க அவங்க, இவ்வளோ நாளாக ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குல்ல. ஒருத்தர் கூட போகலை, தலைமை கழக நிர்வாகிகள் யாருமே போகலை.
யாருமே வேண்டாம்னு நினைக்கிறாரா?
அப்போது அதுதான் யா பலருக்கும் புரிய மாட்டேங்குது, இவர் என்னதான் நினைச்சிட்டு இருக்கிறாருன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. இவரும் அந்த தலைமை பண்புக்கு இதெல்லாம் வந்து வலு சேர்க்காது. அது அத்தகைய குணம் வந்து எந்த வகையிலையும் உதவாது, அவருக்கும் உதவாது, கட்சிக்கும் உதவாது. ஜெயலலிதாவை சர்வாதிகாரிகள்லாம் பல பேர் சொல்லுவாங்க, அவரும் கொஞ்சம் டெரராக தான் நடந்துக்குவார். அப்படிப்பட்ட ஜெயலலிதாவே பணிஞ்சு இறங்கி போன காலகட்டங்கள் உண்டு. அது தோழமை கட்சிகள்கிட்ட ஆனாலும் சரி, தன் கட்சியை சேர்ந்த நிர்வாகி முத்துசாமிக்கெல்லாம் அவர் வெளிப்படையாக சகோதரர் முத்துசாமி எதுவாக இருந்தாலும் என்கிட்ட பேசலாம், அவருக்காக நான் காத்திருக்கிறேன்னு சொன்னவர் ஜெயலலிதா.
அதில் ஒரு சதவீதம் கூட எடப்பாடி கிட்ட அந்த பண்பு இல்லைங்கிற புரிதலுக்கு எல்லாரும் வந்திருக்கிறாங்க. அப்போ sengottaiyan உடைய அந்த அதிருப்தி, வேலூர் கூட்டத்தில் நடந்த அந்த உள்ளூர் அந்த பொறுமல், தேர்தல் ஆணையத்தில் வழக்கு வேகம் எடுக்க போகுது, அது என்ன நடக்கும்னு தெரியாது. ஆக மொத்தம் நம்மெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம் அது ஒரு சொத்தை வழக்கு, அது ஒன்றுமே இல்லையே அப்படின்னு. ஆனால் அதை கொண்டு எங்கே நிறுத்திருக்காங்க பார்த்தீங்களா?
சிஎஸ் அப்படி என்ன சொல்றாரு? தேர்தல் ஆணையம் குமாஸ்தா, வழக்கு போட்டவனா தற்கூரி, பிஸ்கோத்து.
இல்லை, அது ஒரு ஒரு விரக்தியில் பேசின வார்த்தைகள் தான் பார்க்குறேன். அதை ஜெயக்குமாரே ரசிக்கலன்னு தான் சொன்னாங்க. குமாஸ்தான்னு சொன்னது அது பொருத்தமற்ற வார்த்தை. ஒரு சட்ட அமைச்சராக இருந்தவர் அந்த வார்த்தையை தவிர்த்திருக்கணும். ஏதோ ஒரு வேகத்தில் சொல்லிட்டாருன்னு தான் நான் பார்க்குறேன். குமாஸ்தாவுக்கு எப்படி சின்னங்களை ஒதுக்குகிற அதிகாரம் இருக்கும்? அந்த குமாஸ்தா தானே போன தடவை இடைத்தேர்தலில் உங்களுக்கு ரெட்டலையை கொடுத்தாரு. ஒன்றுபட்ட அதிமுகன்னு சொல்லி முதல்ல நடந்த தேர்தல் ஈரோடு இடைத்தேர்தல் தான், போன இடைத்தேர்தல். அப்போ அந்த குமாஸ்தா கொடுத்தது மட்டும் செல்லுமா? குமாஸ்தாக்கு எந்த காலத்தில் அந்த அதிகாரம் இருக்குது? அந்த குமாஸ்தா முன்னாடி மதுசூதனன் தலைமையிலான அணி, ஓபிஎஸ் தலைமையிலான அணி ரெண்டு பேரும் வக்கீல் கோட்டை போட்டு வாதம் பண்ணீங்களே, இந்த நாட்டில் எந்த சட்டம் அதை அனுமதிக்குது, எந்த நீதிமன்றம் அனுமதிக்குது குமாஸ்தா கிட்ட போய் வாதாடுங்கள்னு சொல்கிறதுக்கு? ஸோ அது அர்த்தமற்ற வாதம். அவர் ஏதோ ஒரு விரக்தியில் சொல்லிட்டாருன்னு கடந்து போயிடலாம். ஆனால் அந்த வழக்கு, எடப்பாடியோட உறவினர் வீட்டில் நடந்த ரெய்டு, தொடர்கிற விசாரணை, இதெல்லாம் வச்சு பார்த்தா ஏதோ இல்லை, அது வந்து உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவுப்படி இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுறாங்க.
இன்னைக்கு ராஜேந்திர பாலாஜி மேலே சிபிஐ வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க.
அது டிஃபால்ட்டாக நடக்கிறது. அது அவர் பாஷையில் சொன்னால் அவரை மேலே இருக்கிறவன் பார்த்துக்குவார். அதை பொலிட்டிக்கலாக நான் கனெக்ட் பண்ண மாட்டேன். அது நீதிமன்ற உத்தரவுப்படி நடக்கிற ஒரு இது. இதையெல்லாம் வச்சு பார்க்குற போது ஏதோ நடக்க போகுதோன்னு நமக்கு ஒரு ஹேஷியம். நம்ம பத்திரிக்காரன் நாலு பேர்கிட்ட பேசுவோம்ல, நாலு பேர்னா எங்கே மார்க்கெட்டில் என்ன கேட்க போகிறோம் இல்லையே. தகவல் அறிந்த தகுதி படைத்த நபர்கள்ட்ட சிலதை பேசுகிற போது bjp ஏதோ ஒரு முயற்சி எடுக்குது.
sengottaiyan வச்சு தான் முயற்சி எடுக்கிறாங்களா?
அப்படி இல்லை, அதுக்கு அவர் தான் அவசியம் இல்லை. சீனியர்கள்ட்ட பேசுவாங்கல்ல. என் thangamani வேலுமணி bjp யோட தொடர்பு இல்லையா? ஏன் நான் கேட்குறேன், எடப்பாடியே மறைமுகமாக bjp யில் யாரோ ஒருவரோட தொடர்புல இல்லாமல் இருப்பா. நாலு வருஷம் ஈசிக்கிட்டு தானே இருந்தாங்க. ஆட்சி முடிஞ்ச பிறகும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கூட்டணி தொடர்ந்துட்டு தானே இருந்துச்சு. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் modi க்கு அருகிலேயே அமர வச்சதை பெருமையால் பேசிகிட்டு இருந்தார் எடப்பாடி. அம்மாவுக்கு கொடுத்த மரியாதை எனக்கு கொடுத்தாருன்னு. ஸோ அவருக்கும் தொடர்புகள் இருக்கலாம், அது சொல்ல வரல. எல்லாருக்கிட்டையும் ஒரு தொடர்புல வச்சு ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. பட் இந்த தடவை அது பிளவுக்கானது அல்ல. ஏன்னா அதிமுக பிளவுபடுத்தணும், பலவீனப்படுத்தணும், அதன் மூலமாக நாம் கொஞ்சம் ஆதாயம் அடையலாம்லாம் bjp ஒரு வேலை பண்ணி பார்த்தாங்க, ஒன்றும் எடுபடலை.
இந்த முறை இணைப்புக்குன்றீங்க.
அவங்களே தனியாக வளரலாமான்னு பார்த்தாங்க, மத அரசியல் அதுன்னு சொல்லி. தமிழ்நாட்டு மக்கள் ஒரு துளி கூட மதிக்கலை. ஸோ இப்போ எந்த ஆயுதமும் சரி வரல. அப்போது திமுகவை இந்த நிலையில வீழ்த்த முடியாதுன்னு அந்த புரிதலுக்கு வந்து அப்போ அதிமுக வலுவாக இருந்தால் தான் அது சரிப்படும், அது நம்ம எதிர்காலத்தில் கூட்டணி வச்சாலும் அது பலன்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுயநலம் கலந்த பார்வையில் தான் அவங்க அதிமுகவை ஒற்றுமைப்படுத்துவதற்கான வேலையெல்லாம் இறங்கி இருக்கிறதா தெரியுது. அது எப்படி பண்ண போகிறாங்கன்றது நமக்கு தெரியல.
பாஜக கூட்டணி வைப்பது தீக்குளிப்பதற்கு சமம் அப்படின்னு ஓஎஸ் மணியன் சொல்றாரு. எந்த காலத்திலையும் பாஜக கூட்டணி இல்லைன்னு எடப்பாடி உட்பட, ஜெயக்குமார் உட்பட, கே பி முனுசாமி உட்பட எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எப்படி தான் அதெல்லாம் தாண்டி நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, நம்ம சொல்கிறது bjp யோட கூட்டணியை பற்றி நான் பேசலையே.
இல்லை, ஒருங்கிணைந்த அதிமுக பிளஸ் பாஜக கூட்டணியே.
நானும் அப்படி சொல்லலையே. அது bjp யினுடைய விருப்பம்னு நான் சொன்னேன்.
ஓகே,
சுயநலத்துக்காக அவங்க ஒரு பார்வை பார்ப்பாங்கன்னு சொன்னேன். என்னை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தல்னா தான் bjp யினுடைய கூட்டணி சாத்தியம். திமுக காங்கிரஸ் கூட்டணி உடையாத வரை அதிமுகவுக்கு வேற வழி இல்லை. தனித்து களம் கண்டு ஜெயிக்கிற அளவுக்கு ஜெயலலிதா மாதிரி இங்கே யாரும் கிடையாது, யாருமே கிடையாது. சரிங்களா? அப்போ யதார்த்தத்துக்கு வருவோம். அப்போ இயல்பான கூட்டணி வேற வழி இல்லாத ஏற்கனவே அனுபவப்பட்ட பழகுன மாடு அப்படின்னு சொல்லுவோமே கிராமங்கள், அது மாதிரி பார்த்தா bjp தான். அந்த கூட்டணியை முறிச்சது தப்புன்றதை ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிட்டாங்க.
எடப்பாடி புரிஞ்சுக்கிட்டாரா?
ரெண்டு பேருமே ஆமா புரிஞ்சுக்கிட்டு வெளியே சொல்ல மாட்டாரு. கடைசியில் தோத்துட்டார்ல, நான் ஒரு பலமான கூட்டணி அமைச்சு காட்டுவேன் அப்படின்னு சொன்ன அமைக்க முடியலையே.
இப்பவும் சொல்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல பலமான கூட்டணி.
அப்ப ரெண்டு தடவை அவர் சொன்னாரு, ரெண்டு தடவை ஒரு தோல்விதான் அதிமுகவுக்கு பரிசா கொடுத்தாரு. அது அவர் மட்டுமே காரணம் இல்லை, அவராலையும் முடியலைங்கிறது நிரூபணம் ஆயிடுச்சு. ஸோ இன்னொரு விஷ பரீட்சை வேண்டாம், அதிமுக தொண்டர்கள் இன்னொரு தோல்வியை தாங்க மாட்டார்கள்ங்கிற அந்த யதார்த்தத்தை ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக எடப்பாடி மௌனம் காக்கிறார். அந்த மௌனம், அந்த பின்வாங்கல், நம்ம இப்போ இப்போ நடந்த இடைத்தேர்தல் புறக்கணிப்பு இருக்கு இல்லையா, அது உட்பட bjp கூட்டணியை முறிச்சுக்கிட்டு வந்ததில் தொடங்கி இது வரைக்கும் அவர் எடுக்கிற ஒரு ஒரு முடிவு திமுகவுக்கு சாதகமாக போய்கிட்டு இருக்கு. இது அண்ணனுக்கு தெரியுதா தெரியலையா, தெரிஞ்சுதான் பண்றாரா, இல்லை உள்ள வேற ஏதாவது டீலிங்கா? அண்ணன் மேலேயும் ஒரு வழக்கு கூட பதிய மாட்டாங்களே, அவர் மேலே ஒரு தூசி விழுந்தா கூட stalin ஓடோடி வந்து கண்ணில் ஊதி விடுறாரு, அப்படிதான் பாதுகாக்கிறார்.
என்ன டீலிங்?
stalin இதை வெக்கப்படணும். அவருடைய அமைச்சர்கள் இன்னைக்கு நாலு பேர் அஞ்சு பேர் கோர்ட்டுக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவர் ஓடோடி போய் அதிமுக முன்னாள் அமைச்சர்களை பாதுகாக்கிறார். நான் வெளிப்படையாக தான் சொல்றேன், குற்றச்சாட்டாவே சொல்றேன், அவர் வெக்கப்படணும். தொண்டர்கள்ட்ட முதல்ல மன்னிப்பு கேட்கணும். stalin தன் கட்சி தொண்டர்கள்ட்ட மன்னிப்பு கேட்கணும். நான் தவறு செய்து விட்டேன், நான் துரோகம் செய்து விட்டேன்னு. ஏன்னா இப்போ இருபத்தொன்னு பிரச்சாரத்தப்ப தமிழ்நாடு முழுக்க சுற்றி வந்து நான் இவங்களை ஜெயிலில் தள்ளுவேன், அதை தள்ளுவேன், இதை போடுவேன், அதை போடுவேன்னாரு. ஒன்றும் நடக்கல.
கொடநாடு வழக்கை மூன்று மாசத்துல விசாரிச்சு முடிப்போம்.
அது கூட கிரிமினல் கணக்கு இவர் காலத்தில் நடந்ததில்லை. அவர் நினைச்சிருந்தா கொஞ்சம் வேகப்படுத்தியிருக்க முடியும். இவர் வந்து முன்னாள் அமைச்சர்கள் மேலே நம்மெல்லாம் சொல்லி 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 போட்டாங்க. கடைசியில் சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணல. என்னை போன்றவர்கள்லாம் சொல்ல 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 ஒரு கடைசியாக ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து ஒரு மூணு பேர் நாலு பேர் மேலே சார்ஜ் ஷீட் போட்டாங்க. இன்னும் நாலு பேர் மேலே கண்டுக்கவே இல்லை. கேட்டால் கவர்னர் ஏதோ தடுத்து வச்சிருக்கிறாரு. அப்போ அம்பலப்படுத்துங்க, டெய்லி ஒரு போராட்டம் பண்ணுங்க, ஆளுநர் இந்த ஃபைலுக்கு ஒப்புதல் அளிக்கணும் வலியுறுத்தி என்னைக்காவது வள்ளுவர் கோட்டத்தில் திமுக போராட்டம் பண்ணியிருக்கா சொல்லுங்க சார்? அந்த இருபத்தோரு மசோதா முப்பது மசோதாவை கிடப்பில் போடுறான்னு ஒட்டு மொத்தம் முப்பதுக்குள்ள கொண்டு போய் ஒன்றை சொருகிறீங்களே தவிர அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி ஒப்புதல் தாங்கன்னு கேட்டு ஆளுநருக்கு நாங்கள் அனுப்பிய மகஜர் அவர் இன்னைக்கும் அந்த ஃபைலை கிடப்பில் போட்டிருக்கிறார். அந்த ஒரு விஷயத்தை எடுத்து என்னைக்காவது வள்ளுவர் கோட்டத்திலையோ ராஜரத்ன ஸ்டேடியம் வாசல்லையோ திமுக போராடி இருக்கா? அப்ப அந்த கள்ள மௌனம் எதை காட்டுது? ரகசிய உறவை காட்டுதுன்னு திமுக காரனு சந்தேகப்படுறான். இப்ப எடப்பாடியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களை சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க.
வழக்குகளுக்கு பயந்து தான் திமுக வந்து உடன்பட்டு போறாரு, பி டீமா செயல்படுறாரு.
அப்படி ஒரு யூகம் பண்ணினா அது தப்பு இல்லையோன்ற மாதிரி தான் நிஜமும் கள நிலவரமும் அதைத்தான் காட்டுது.
இல்லை தன்னோட பதவி போயிடும், தன்னோட அதிகாரம் போயிடும், ஓபிஎஸ்ஓ டிடிவியோ தினகரனோ வந்தா அப்படின்னு நினைக்கிறார்.
இல்லை, அது ரைட்டு. ஒரு எந்த அரசியல்வாதிக்குமே ஒரு சுய பயம் இருந்துட்டு தான் இருக்கும். அதை தாண்டி அதையெல்லாம் சமாளித்து நம்மளால் கடந்து வர முடியும்னு நினைக்கிறவங்க வந்து ஆளுமை, தலைமை பண்பு, தலைமையாக ஆளுமையாக அறியப்படுறாங்க. அப்போ எடப்பாடி இன்னும் அந்த ஆளுமைக்கு வரலையா? ஆளுமை ஆளுமைன்னு சொல்கிறோமே, அப்போ இன்னும் வரலையான்னு ஒரு கேள்வி வருதுல்ல. சரி, எடுத்த உடனே எல்லாருக்கும் வந்துட முடியாது. இத்தனை வருஷமாக நாலு வருஷம் முதலமைச்சராக இருந்தீங்க, இரட்டை தலைமையில் ஒரு தலைமையாக ஒரு அஞ்சு வருஷம் இருந்தீங்க, ஒற்றை தலைமையாக அந்த ஒன்றரை வருஷம் இருந்துட்டு இருக்கிறீங்க. இவ்வளவும் வந்த பிறகு நான் அப்படி தான் இருப்பேன்னா அப்போ அந்த கட்சிக்கு உங்களால் என்ன பலன் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல.
ஒருங்கிணைந்த அதிமுக பாஜக பாஜக வந்து அதான் விரும்புது. ஸோ அது வந்து எப்படி நகரும்னு நினைக்கிறீங்க? அது சாத்தியமா நினைக்கிறீங்க?
இல்லை, சாத்தியமா இல்லைங்கிறதெல்லாம் நம்ம முடிவு பண்ண முடியாது. அவங்க எதையும் செய்ய துணிகிற bjp ன்னு வேணால் நான் சொல்லுவேன். ஏன்னா கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளாக அவங்க பண்ணுறதை பார்த்தா அதிமுகவை பிளவுபடுத்துறதுக்கு நீங்கள் என்னென்னமோ பண்ணீங்கல்ல. வரக்கூடாத நேரத்தில் கிடப்பில் இருந்த வழக்கை தோண்டி எடுத்து தீர்ப்பு கொடுத்து சசிகலாவை சிறைக்கு அனுப்புனதை தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் என்ன வழக்குன்னே புரி மாஜிஸ்ட்ரேட்டுக்கே புரியாத அளவுக்கு தினகரன் மேலே ஒரு வழக்கை போட்டு சிறைக்கு அனுப்பி வெளியில் வந்து கடைசியில் அந்த தினகரனுக்கே சீட்டை கொடுங்கன்னு அமித்ஷாவை வந்து கேட்டு அது நடக்கலைன்னு இன்னைக்கு குருமூர்த்தியை வச்சு மேடையில் அதை வெளிப்படையாக உலகத்துக்கு சொல்லி காமிச்சு என்ன நடத்தலை. சும்மா இருந்ததை ரெட்டையிலே வலுவாக இருக்குது, யாருக்கிட்ட எம்எல்ஏக்கள் அதிகமோ நிர்வாகிகள் அதிகமோ அவங்கக்கிட்ட கொடுக்கலான்னு தீர்ப்பு சொன்ன நேரத்தில் எங்களுக்கு விசாரிக்க நேரம் இல்லைன்னு சொல்லி ஆர்கே நகர் முதல் இடைத்தேர்தல் அப்போ சின்னத்தை முடக்குனது யார்? எல்லாமே பண்ணது bjp தானே பின்னாடி இருந்து. ஸோ அந்த மாதிரி நான் ஏற்கனவே சொன்னேன், அதிமுக பலவீனப்படுத்தி பிளவுபடுத்த நினைச்ச bjp அவ்வளோ பண்ணுச்சே, இப்போ ஒற்றுமைப்படுத்துறதுக்கு சில சாகசங்களையோ சில்மிஷங்களையோ செஞ்சால் தப்பு இல்லைங்கிற அந்த பாவங்களுக்கெல்லாம் பரிகாரமாக இது இருக்கும்னு நான் ஒரு பத்திரிகையாளராக தமிழ்நாட்டு நலனை மனசில் வச்சு பார்த்தா அதிமுக நல்லா இருக்கணுங்கிறத வச்சு தான் நான் இந்த வார்த்தை கருத்தை சொல்கிறேன். நான் மற்றபடி அந்த கட்சியில் என்ன நடந்தால் நமக்கு என்ன சார் இருக்கு, எப்படி நடக்கும், ஐயோ அப்போ நடக்காதா, இப்படிலாம் பதற அளவுக்குலாம் நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லை.
இல்லை எந்த சி ம் இல்லை எந்த சாகசத்துக்கும் எடப்பாடி வந்து பணிந்து போகிற மாதிரியோ இறங்கி போகிற மாதிரியோ தெரியல.
இல்லை பார்ப்போம், சில வாரங்களில் ஏதோ நடக்க போகிறதா ஒரு புகைச்சல் வந்துக்கிட்டு இருக்கு. என்ன நடக்குதுன்னு தெரியல. எடப்பாடியை ஆம்டிஸ்ட் பண்ணுற மாதிரி சட்ட ரீதியாகவோ தேர்தல் ஆணையத்தின் மூலமாகவோ ஏதாவது நடக்குதா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓபிஎஸ் சொல்றாரு எந்த தியாகத்துக்கும் தயார், எந்த நிபந்தனையும் இன்றி சேர தயார்ன்றாரு.
தினகரன் அந்த வார்த்தையை வேற வரிகளில் சொல்லிக்கிறார். நான் இருபத்தி ஆறு தேர்தலில் போட்டியிடவே இல்லைங்கிறார். அப்போ எதுக்காக எடப்பாடி பயப்படணும்? அப்போ பயம் இல்லை. யாரை பார்த்து பயப்படணும் நீங்கள்? ஒன்று ஓபிஎஸ் போன தடவை முதலமைச்சர் பதவிக்கு எனக்கும் வேணும், இல்லாட்டி அப்புறம் சொல்லிக்கலாம்னு சொல்லி போட்டி போட்டவர் மறைமுகமாக. தினகரன் த்ரெட்டாக நீங்கள் நினைக்கிறீங்க. அவர் நான் தேர்தலே போட்டியிடலைன்ட்டார். இப்போ சசிகலா வந்து போட்டியிட போகிறாங்க முதலமைச்சர் பதவிக்கு, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. யாரை நினச்சி பயப்படுறீங்க? அப்போ உங்களுக்கு இந்த விஷயத்தில் பயம் இல்லைன்னு தெரிஞ்ச பிறகும் அதிமுக ஒற்றுமையை நீங்கள் விரும்பலைன்னா தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் திமுகவுக்கு உதவுற வேலை தான் அது. இந்த புரிதலுக்கு தான் இன்றைக்கி அதிமுக காரங்க வந்துட்டாங்க, நிர்வாகிகளும் வந்துட்டாங்க. என்னன்னா அதை வெளிப்படையாக சொல்கிற துணிச்சல் இன்னும் யாருக்கு வரல. அதை ஒருங்கிணைக்கிற வேலை திரைமறைவில் நடக்கிறதா ஒரு ஸ்மெல் வருது. என்ன வருதுன்னு பார்ப்போம், எப்படி அது வெளியில் வருதுன்னு பார்ப்போம்.
அதே தினக அதே தினகரன் வந்து அதிமுக பாஜக கூட்டணி வைக்கணும், அது எடப்பாடி இருக்க அதிமுகவா எடப்பாடி இல்லாத அதிமுகன்றதை நிர்வாகிகளை முடிவு செய்யணும் அப்படின்றார். அதோட அர்த்தம் என்ன?
அது டெல்லி போயிட்டு வந்தோடனே சொன்னார். அப்போ ஏதோ நடக்குதுன்னு இதையெல்லாம் வச்சு தான் நானும் சொல்கிறேன்.
நம்ம அதுக்கு முன்னாடி அதுக்கு மேலே எல்லாம் யூகம் பண்ண முடியாது. நடக்கட்டும், விமர்சிப்போம்.
ஓகே, sengottaiyan வந்து முதல்ல காட்டமாக பேசுறாரு, அடுத்து வந்து நான் எதுலேயும் சிக்க மாட்டேன், என் வாயை பிடுங்காதீங்க அப்படின்னு ஒதுங்கி போகிறாரு. நேற்று கூட எடப்பாடியை பற்றி கேட்குறப்ப பதில் சொல்லாமல் தவிர்க்கிறாரு. என்னதான் நடக்கு?
இல்லை, அவருடைய நோக்கம் எடப்பாடியை சீண்டணும், டெய்லி ஒரு ட்விட்டு போடணும், அவரை மறைமுகமாக தாக்கணும், அது இல்லை சார். நான் திரும்ப சொல்றேன், மீடியாக்களுக்கு வேணால் அந்த பசி இருக்கலாம், sengottaiyan அப்படிப்பட்ட நபரே இல்லை. அதனால தான் முதல் முறையாக அவர் பத்திரிகையாளர்கிட்ட இதை சொல்லும்போது நம்மளெல்லாம் ஆச்சரியப்பட்டோம். இயல்புக்கு மாறாக சொல்கிறான்னா அப்போ ஏதோ நடக்குதுன்னு. ஆனால் அதை தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு போகிறவர் அல்ல. இன்னைக்கு கூட திருச்சியில் போய் சங்கராச்சாரியரை பார்த்தார், இன்னும் சிலரை பார்த்தாலாம் செய்தி வந்துக்கிட்டு இருக்கு. ஏதோ நடக்குது. திரும்பி திரும்பி நான் அந்த வார்த்தையை தான் சொல்லுவேன். மற்றபடி அதை இப்படி தான் அப்படி தான் பூதாகாரப்படுத்தி பேசுகிறதுல எனக்கு பழக்கம் இல்லை. ஒரு யூகத்தை ஒரு எல்லை தாண்டி பேசவும் நான் எப்போதும் செய்கிறதில்ல. அந்த நடக்கட்டும் பார்ப்போம், நானும் ஆர்வமாக தான் காத்துட்ருக்கேன், என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம்.
எடப்பாடி செய்தியாளர் சந்திக்கிறதா தவிர்க்கிறதா நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டிருந்தேன். ஸோ sengottaiyan இந்த விஷயத்தை எடுத்ததுக்கப்புறம் எடப்பாடி ஒரு தடவை கூட செய்தியாளரை சந்திக்கல, இதை பற்றி பேசக்கூடாதுன்னு நினைக்கிறாளா என்ன என்ன நினைக்கிறேன்?
இல்லை, அவர் மனசில் என்ன இருக்குன்னு தெரியல. அதுதான் ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கே ஒரு குழப்பமான மனநிலையில் அவங்களும் இருக்கிறாங்க. அண்ணன் என்னதான் நினைக்கிறாரு? வேலூர் கூட்டத்துக்கு யாரையும் கூப்பிட வேணாம்னு சொன்னதா அவரே சொன்னதா தகவல் இருக்கு. என்ன யாரும் அதை கன்ஃபார்ம் பண்ணல, எடப்பாடியும் அப்படி சொல்லல, யாரும் தைரியமாக போய் கேட்கவும் மாட்டாங்க. அப்போ என்ன நினைச்சிட்டு இருக்கிறாரு? தேர்தல் கண்ணு கட்டின தூரத்தில் இருக்குது. இந்த மாதிரி கட்சியை சீரமைக்கிற விஷயத்துல கண்ணு கட்டின தூரத்தில் இருக்குது. கூட்டணிகளுக்கு இன்னும் டைம் இருக்குது, பத்து நாளையிலலாம் கூட்டணி மாதிரி செட் ஆகிறதெல்லாம் இருக்குது. அப்படின்ற அந்த குழப்பம் கேள்வி நிர்வாகிகள் மத்தியிலையும் இருக்குது. அது எந்த மாதிரி வெடிக்க போகுது, இல்லை இதுக்கெல்லாம் யார் மணி கட்ட போகிறா அப்படின்றது தான் இப்போ பதில் காத்துட்டு இருக்கிற கேள்விகள்.
sengottaiyan கட்டணம் பண்ணி அடுத்தடுத்து தொடருமா இல்லை அதோட முடிஞ்சிருமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஆறு முன்னாள் அமைச்சர்கள் சந்திச்சதுல இருந்து அந்த பிரச்சனை ஆரம்பிக்குது.
ஆமாம்,
இப்போ sengottaiyan பேசுறாரு, மீதி அஞ்சு பேர் அமைதியாக தானே இருக்காங்க.
இல்லை அந்த ஆறு முன்னாள் அமைச்சர்கள் கூட பிரச்சனை பண்ணுறதுக்காக போகலையே, நீங்கள் பதவி விட்டு விலகுங்கன்னு கூட கேட்க போகலையே. ஆனால் நீங்கள் ஜெயிக்கணும்னா கட்சி வலுவாக இருக்கணும் தானே சொல்ல போனாங்க. அப்போ அவர் நல்லதுக்காக சொல்கிறத கூட கேட்க மாட்டாருன்னு குருமூர்த்தி மேடையில் பேசினார் இல்லையா? அவர் நல்லதுக்கு சொன்னாலும் காது கொடுத்து கேட்க மாட்டாரு, அரசியல் கணக்குகளை தப்பு தப்பாக போறாருன்னு போட்டு உடைச்சார் இல்லையா? அதில் ஒரு பாயிண்ட்ல இவங்கெல்லாம் ஒன்றா இருக்கிறாங்க. நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டோம், அதை பற்றியே பேசாதீங்கிறாரு. சரி, பேசலை. இருபத்தி ஒன்றில் ஜனவரி அல்லது பிப்ரவரி போய் பிரதமரை பார்த்தாரு. பார்த்துட்டு வெளியில் வந்துட்டு பேட்டி கொடு டெல்லியில் சசிகலா தினகரனை சேர்க்கிற பேச்சுக்கே இடமில்லைன்னார். ரொம்ப ஸ்ட்ராங்காக அடிச்சார். அப்போ முதலமைச்சர் பதவிங்கிற அந்த கேடயம் வால் எல்லாம் அவருக்கு சுற்றி இருந்துச்சு பாதுகாப்பாக. அப்போ சரி, அண்ணன் துணிச்சலாக சொல்கிறாரு, ஜெயிச்சு காமிச்சிருவாரு, நம்மளும் நல்லா ஆட்சி பண்ணுறோம் அவங்க பார்வையில், அதில் கொஞ்சம் உண்மை இருக்குது. அப்படி சொல்லி தான் அதை அனுமதிச்சாங்க. அமைதியாக இருந்தாங்க. அமித்ஷாவே ஒரு கட்டம் வரைக்கும் சொல்லி பார்த்து எழுந்துச்சு போயிட்டார். சரி, இது உங்களுக்கான தேர்தல் அப்படி சொல்லிட்டு தான் எந்திரிச்சார் அவர். ஆனால் அவரால் ஜெயிக்க முடியல, இருந்த ஆட்சியை இழந்தார். அந்த பிடிவாதத்தினால இன்னைக்கு திமுக ஆட்சி இருப்பதற்கு தொண்ணூறு சதவீத காரணம் எடப்பாடியினுடைய அந்த பிடிவாதம் தான். நீங்கள் ஏன் சசிகலா சேர்த்துக்கள் தினகரன் சேர்த்துக்கள்ன்ற அர்த்தத்தில் கேட்கல. பதினஞ்சு தொகுதியினுடைய தேர்தல் முடிவுகள் மாறி இருந்தால் இன்னைக்கு திமுக ஆட்சி இல்லை.
அதை தேர்தல் முடிவுகள் நிரூபிச்சிச்சு. அதுல இருந்தும் பாடம் கற்றுக்கல. bjp கூட்டணி விட்டு வெளியில வந்தார். ரைட், இவராக வரல, annamalai தூண்டி விட்டார். அவர் தான் சில்மிஷத்தை தொடங்கி வச்சார். அதை வேற மாதிரி இவர் ஹேண்டில் பண்ணிருக்கலாமோன்னு அப்பவே சிலர் நினைச்சாங்க. சரி, அண்ணன் துணிச்சலாக வந்துட்டாரு, நான் ஒரு கூட்டணி அமைப்பேன் அப்படின்னு தலைமை காலத்தில் சொன்னார். எல்லோரும் அதை நம்பினாங்க. யாருமே வரல, தேமுதிக மட்டும்தான் வந்துச்சு. அது ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறோன்னு சொன்னதுனால வந்தாங்க. சரியா? அப்போ அவரால் கூட்டணி அமைக்க முடியல. அப்போ ரெண்டு வாய்ப்பை எடப்பாடிக்கு கொடுத்தாங்க. ரெண்டையும் அவர் வீணடித்தார், அல்லது தப்பு கணக்கு போட்டார், அல்லது அவர் தன்னம்பிக்கையோடய போட்ட கணக்கு தப்பாக மாறிடுச்சு. அப்போ மூணாவது தடவை நீங்கள் இன்னொரு கணக்கை போட்டு தப்பாயிடுச்சுன்னா இன்னொரு தோல்வி அதிமுக தொண்டன் தாங்க மாட்டான். நான் திருப்பி அந்த வார்த்தையை சொல்கிறேன். இந்த புரிதலுக்கு எல்லாரும் வந்துட்டாங்க. அதை எப்படி கன்வே பண்ணுறது, எப்படி அதை அமல்படுத்துறதுன்ற அந்த கணக்குகள் திரைமறைவில் நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ ராஜ்யசபா தேர்தல் வருது, அதில் இன்னொரு பஞ்சாயத்து வெடிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. தேமுதிகவுக்கு ஒரு சீட்டுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இன்னொரு சீட்டு வந்து ஜெயக்குமார் போட்டி போகிறாரு, செம்மலை போட்டி போகிறாரு, பலரும் ஆசைப்படுறாங்க.
இல்லை, அது அந்த கட்சியினுடைய உரிமை சார். யாருக்கு வேணாலும் கொடுக்குற அந்த அதிகாரம் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இன்னைக்கு இருக்கிற எடப்பாடிக்கு இருக்கு. அது விவகாரமா நாப்ப
இல்லை, இதே போன்ற ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக தான் முன்னாடி பிரச்சனை வந்துச்சு, பிளவு வந்துச்சு, தர்மருக்கு கொடுத்ததில்லை.
இல்லை, அப்படி இல்லை. அன்னைக்கு இருந்த ரெண்டு ஆளுக்கு ஒன்றுன்னு பிரிச்சுக்கிட்டாங்க.
ம்
இவர் ஒன்று எடுத்துக்கிட்டார், அவர் அவர் தர்மர் கொடுத்தார், இவர் இன்னொருத்தர் கொடுத்தாருன்னு. ஸோ இப்போ அது உட்கட்சி விவகாரம். அது என்ன சொல்றது, இதையெல்லாம் பேசிட்டு இருக்கிற இந்த பிரச்சனைகளை ஒப்பிட்டா அது ஒரு விவகாரமே அல்ல. அது எடப்பாடி பார்த்து முடிவெடுக்கிறது. இன்னைக்கு ஒற்றை தலைமை, அன்னைக்கு ரெண்டு பேரும் தலைமையாக இருந்தாங்க. அதனால ஓபிஎஸ்க்கு ஒரு சீட்டு, நம்ம ஒரு சீட்டுன்னு இவர் எடுத்துக்கிட்டாரு. இன்னைக்கு ஒற்றை தலைமை இவர் தான். இவர் என்ன சொல்றாரோ அவங்களுக்கு தான் அது. அதை இதோடு ஒப்பிடுகிற பிரச்சனை அது வரல.
அதிமுக தவெக கூட்டணி சாத்தியமா அப்படின்றது முதலமைச்சர் துணை முதலமைச்சர் எங்கிட்ட நூற்றி பதினேழு அங்கிட்டு நூற்றி பதினேழு அப்படிலாம் பேச்சுக்கள் போயிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. உண்மையாகவே எடப்பாடி அதை தான் விரும்புகிறாரு.
நூற்றி பதினேழு கொடுக்குற அளவுக்கு விஜய் இன்னும் வளரலை. ஒன்று, துணை முதலமைச்சர் கொடுக்குறாருன்னா எடப்பாடியினுடைய பயத்தை அது காட்டுது. இன்னொரு வகையில் பார்த்தா ராஜதந்திரம் கூட சொல்லலாம். அதெல்லாம் நடக்குதான்னு தெரியல. அப்படி அதிமுக தவெக கூட்டணி அமைந்தால் அது சோர்ந்து கிடக்கிற அதிமுகவுக்கு நிச்சயமாக உற்சாகம் தரும். அதிமுகவுக்கு தான் அது பிரயோஜனம். தற்காலிகமாக விஜயினுடைய கட்சிக்கும் அது வெற்றியை கொடுக்கும். ஒரு பதினஞ்சு தொகுதி இருபது தொகுதி ஜெயிக்கலாம். இல்லை மக்கள் ஆதரிச்சா அந்த கூட்டணி ஆட்சி அமைச்சா விஜய் துணை முதலமைச்சராக கூட ஆகலாம். இதெல்லாம் தற்காலிகம்தான். ஆனால் அந்த நிமிடமே விஜயினுடைய இன்னொரு வகையில் வீழ்ச்சியும் தொடங்கும். அவருடைய பிம்பம் உடஞ்சி போயிடும். இவங்கெல்லாம் சரியில்லைன்னு சொல்லி தான் நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிங்க. அந்த சரியில்லாத ஒரு ஆளோட போய் சேர்ந்துக்கிட்டு அவர் கொடுக்குற துணை முதலமைச்சர் வாங்கிட்டு இவர் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு போஸ்ட் கொடுப்பார்? எடப்பாடி முதல்வராக்க வாக்களிங்கன்னு பத்து பொதுக்கூட்டத்தில் பேசணுமே, பெரிய பெரிய கூட்டத்தில் விஜய் அந்த வார்த்தையை சொல்ல சொல்ல வெக்கப்படணும்ல. அந்த ஆங்கிள் இருந்து பார்க்குறேன். ஸோ அவருடைய அந்த பிம்பம் உடைஞ்சு போயிடும். அதை சரிப்படுத்தி அடுத்த தேர்தலுக்குள்ள கட்சியை வளர்ப்போம் அப்படிங்கிறது மிகப்பெரிய சவாலாக மாறும். சரியா? ஏன்னா வளர விட மாட்டாங்க. எடப்பாடியும் வளர விட மாட்டார், ஆட்சியில் வச்சு மறைமுகமாக அதை நசுக்க பார்ப்பார். திமுகவும் வளர விட மாட்டாங்க. பெரிய கட்சிகள் இன்னொரு த்ரெட்டு, இன்னொரு நமக்கு எதிரியாக வருவார்னு நினைக்கிற சந்தேகப்படுற நபர் வளர விட மாட்டாங்க.
கூட வச்சு அடிச்சிருவாங்கன்றீங்க.
மிகப்பெரிய மிகப்பெரிய சவாலாக மாறும். நான் திரும்பவும் சொல்கிறேன், விஜய்க்கு தற்காலிகமாக வெற்றி கிடைக்கும், கிடைக்கலாம். ஆனால் அவருடைய பிம்பம் அடிபட்டு போயிடும். ஒரு தனி மனிதராக நான் ஆட்சி அமைப்பேன்னு சொன்ன அந்த வார்த்தையெல்லாம் காமெடியாக மாறிடும். அந்த வார்த்தை முதல்ல காமெடியாக மாறும், அப்புறம் அந்த நபரே காமெடியனாக பார்க்கப்படுவார். அந்த ஆபத்து இருக்கு.
பாஜக தற்காத்துக்கொள்ள விஜயை நோக்கி எடப்பாடி நகரான்னு சொல்லப்படுது. குறைந்தபட்ச சாத்தியம் இருக்கா இல்லையா அந்த கூட்டணிக்கு?
இல்லை, நம்ம எப்படி அதை முடிவு பண்ண முடியும்? அதை அவர் ரெண்டு பேரும் எப்படி விட்டு கொடுக்குறாங்க, அவர் எவ்வளோ கொஞ்சம் வெக்கத்தையெல்லாம் தள்ளி வச்சுட்டு வராரு, இது சம்மந்தப்பட்ட விஷயம். நீங்களும் நானும் அதை முடிவு பண்ண முடியாது. பட் அரசியலில் எதுவும் சாத்தியம். அதிமுகவுக்கு இன்றைக்கி எதை தின்னா பித்தம் தெளிங்கிற அளவுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு கூட்டணி அமைக்கணும்னு தான் அவங்க மெனக்கிடுறாங்க. அப்போது திமுக கூட்டணி உடையவே இல்லை, அப்படியே இருக்குன்னா அவங்களுக்கு இருக்கிற ரெண்டு சாய்ஸ் தான். ஒன்று பாமக, இன்னொன்று விஜயினுடைய தமிழக வெற்றி கழகம். இந்த ரெண்டு பேரை சேர்க்கணுங்கிறதுல அவங்க ரொம்ப பிரயத்தனப்படுவாங்க. வாக்கு வங்கி நிரூபித்த இருக்குன்னு நம்ப இருக்கிற ரெண்டு பேர் இவங்க தான்.
sengottaiyan பேச்சை உதாசீனப்படுத்துங்க அப்படின்னு ponnaiyan சொல்றாரு. துரோகி, எதிரி அப்படின்னு மறைமுகமாக உதயகுமார் சொல்றாரு.
ஒரு மூத்த தலைவர் பேசுகிற பேச்சு அது அல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்திரிகையாளராக சொல்லுவேன், பொன்னையனுடைய பேச்சை இடது கையால் புறம் தள்ளணும். உட்கட்சி விவகாரத்தை பற்றி பேசுகிறதா இல்லை. அவரையும் நம்ம பார்த்துருக்கோம்ல, இதே பொன்னையனை தூக்கி எறிஞ்சு ஃபீல்டுக்கு வெளியே இருந்த ஆள் தானே. அப்போ அவரை பற்றி யாராவது சொல்லியிருந்தாலும் நான் இந்த வார்த்தை தான் சொல்ல, அப்படி யாரும் பேசாதீங்கன்னு தான் நான் சொல்லியிருப்பேன். ஒரு மூத்த தலைவர் தான் இன்னைக்கு தலைமையாக ஏற்றிருக்கிற ஒருத்தருக்கு நல்ல ஆலோசனைகளை சொல்லணுமே தவிர இந்த மாதிரியான துடுக்குத்தனமான பேச்சுக்களை பேசுவது அவருக்கும் நல்லதில்லை, அவருடைய வயதுக்கும் நல்லதில்லை, அதிமுகவுக்கு ஒரு துளியும் பிரயோஜனப்படாது. பிரயோஜனப்படாத அந்த கருத்தை விவாதிப்பதே அர்த்தமற்றது.
எதை நோக்கி தான் நகரும்னு நினைக்கிறீங்க? அதிமுகவோட அடுத்த கட்டம் தான் என்ன?
இல்லை, அது திருப்பங்கள் நிறைந்ததாக இருக்கும்னு நான் பார்க்குறேன். அது என்ன திருப்பம், அந்த திருப்பத்தில் யார் நிற்பா, மறைஞ்சு நிற்கிறாங்களா, இல்லை திடீர்னு வந்து பயமுறுத்துகிறாங்களா, இல்லை சந்தோஷத்தை தர்றாங்களா, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நானும் ஆவலாக தான் இருக்கிறேன். ஏதோ நடக்க போகுதுன்னு மட்டும் நமக்கு தெரியுது.
நன்றி சார், உங்கள் நேரத்தை பயன்படுத்துவதற்கு மிக்க நன்றி.
நன்றி.